வணக்கம் என் பேர் அனுஷியா நான் ஒரு ஜாதி ஆணுவ படுகொலையில் பாதிக்கப்பட்ட ஒரு போராளி அனுஷியா என் ஹஸ்பண்ட் பேர் வந்து சுபாஷ் அவர் வந்து ஒரு பிசி சமூகத்தை சேர்ந்தவங்க நான் ஒரு தலித் எஸ்சி சமூகத்தை சேர்ந்தவங்க நான் நான் வந்து ரெண்டாயிரத்தி இருபதில் நான் என்னோடய பட்டப்படிப்பு நான் எம்எஸ்சி முடிச்சுட்டு எம்எஸ்சி கெமிஸ்ட்ரி முடிச்சுட்டு நான் திருப்பூரில் வந்து ஒரு பனியன் கம்பெனியில் தான் நான் ஒர்க் போயிருந்தேன் ஒரு குவாலிட்டி இன்சார்ஜான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன் அங்கே எனக்கு ஒரு மூன்று வருஷமாக நான் அங்கே தான் ஒர்க் திருப்பூரில் தான் நான் ஒர்க் இருந்தேன் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறப்ப தான் பக்கத்து வீடு சுபாஷோட பேரண்ட்ஸ் வீடு எல்லாமே பக்கத்து வீடு பக்கத்து வீடு மூலயமா தான் எனக்கு சுபாஷ் எனக்கு தெரியும் அவங்க வீட்டுக்கு வந்துட்டு போயிட்ருக்குற மூலியமாக தான் எனக்கு தெரியும் சுபாஷ் எனக்கு நாங்கள் ஒரு ஒரு வருஷமாக நாங்கள் லவ் பண்ணிட்டு இருந்தோம் லவ் பண்ணிட்டு இருக்கிறப்ப வந்து அவங்க ஊருக்கு வந்து நாங்கள் ஃபஸ்ட்டு நல்ல ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் அவங்க ஃபேமிலி நாங்கள் எல்லாம் நல்ல ஃப்ரெண்ட்ஸாக தான் இருந்தோம் இருக்கிறப்போ அவங்க ஊருக்கு வந்து ஒரு கோயில் ஃபங்க்ஷன் சொல்லிவிட்டு எங்களை கூப்பிட்டுருந்தாங்க அந்த கோயில் ஃபங்க்ஷனுக்கு நாங்கள் போகிறப்ப அவங்க ஊரில் உள்ளவங்க எல்லாருமே வந்து என்ன சுபாஷ் மேரேஜ் பண்ணி போறப்போண்ணா அப்படிலாம் கேட்டாங்க அதுக்கப்புறம் நாங்க ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாலும் நாங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணிட்டு இருந்தோம் இது அவங்க சுபாஷோட வீட்டுக்கெல்லாம் தெரியும் ஆனா அவங்க வந்து ஜாதின்னு வந்து தெரிஞ்சதுக்கப்புறம் வந்து எங்கிட்ட யாரும் அவங்க பேரண்ட்ஸ்லாம் யாரும் பேச மாட்டாங்க சுபாஷோட பேரண்ட்ஸு யாரும் பேச மாட்டாங்க அவர் பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க அவங்க சுபாஷுமே பேசக்கூடாதுன்னு சொன்னாங்க ஆனால் சுபாஷ் என்கிட்ட பேசாமலாம் இல்லை என் கிட்ட நல்லா பேசிகிட்டு தான் இருந்தாங்க அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் வந்து நாங்கள் தான் இரு ஒர்க் பண்ணிட்டு இருந்தோம் அது கூட எங்கள் வீட்டில் வந்து எனக்கு ஒரு அலையன்ஸ் பார்த்துட்டு இருந்தாங்க அப்போது நான் சொன்னேன் இது மாதிரி சுபாஷுங்கிற பையனை நான் வந்து லவ் பண்ணுறேன் எனக்கு வந்து நீங்கள் மேரேஜ் பண்ணி வைங்க நல்ல பையன்தான் இது மாதிரி வந்து திருப்பத்தூரில் வந்து அவங்க ஒர்க் பண்ணுறாங்க ஒரு பேங்கில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க தனியார் பேங்கில் தான் ஒர்க் இருக்காங்க நீங்கள் பேசுங்க அப்படின்னு சொல்கிறப்ப அவங்க அப்புறம் எங்கள் வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே வந்து கொஞ்சம் யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் அவங்க பேரண்ட்ஸ்ட்டு நம்ம பேசணும் அப்படின்லாம் சொல்கிறப்ப அவங்க பேரண்ட்ஸ்கிட்ட வந்து எங்கள் எங்கள் வீட்டில் எங்கள் அப்பா எங்க எங்கள் மாமா எல்லாம் பேசுகிறாங்க அவங்க கிட்ட பேசிட்டு இருக்கிறப்போ உங்களோட உங்கள் எங்கள் பையனை நீங்கள் விட்டுருங்க நீங்கள் வந்து உங்கள் பொண்ணுக்கு நீங்கள் வேறு யாராவது மேரேஜ் பண்ணி வைங்க அதை மீறி நீங்கள் மேரேஜ் பண்ணி வச்சிங்கன்னா உங்கள் பொண்ணோட உயிருக்கு நீங்கள் என்ன எங்களை கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க அதுக்கப்புறம் சுபாஷ் ஸ்ட்ரைட்டாக எங்கள் வில்லேஜுக்கே வந்துட்டாங்க அரியலூர் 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 மாவட்டத்தில் ஒரு வில்லேஜ் தான் கொல்லாபுரங்கிற வில்லேஜ் தான் நான் அங்கே வந்து இது மாதிரி எங்கள் வீட்டில் யாரும் ஒத்துனாலும் பரவாயில்ல எனக்கு அனுஷியா வேணும் நீங்கள் அனுஷியா எனக்கு மேரேஜ் பண்ணி வைங்க அப்படின்னு சொன்னாங்க அதுக்கப்புறம் எங்கள் வீட்டில் வந்து நானும் அவங்கள தான் மேரேஜ் பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்லி ஒரு கட்டாயமாக இருந்ததுனால எங்கள் வீட்லேயும் நான் ரெடி பண்ணி எனக்கு அவங்க எங்கள் வீட்டில் உள்ளவங்க மட்டும்தான் எனக்கு மேரேஜ் பண்ணி வச்சாங்க ஒரு த்ரீ டேஸ் மார்ச் இருபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு தான் என்னோட திருமண நாள் பண்ணிவிட்டு ஒரு த்ரீ டேஸ் எங்கள் வீட்டில் நாங்கள் இருந்தோம் அதுக்கப்புறம் அவர் திருப்பத்தூர்ல ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க அப்புறம் நாங்கள் வாழ்க்கை தொடங்கணும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் அங்கே போயிட்டோம் அங்கே போயிட்டு அவர் ஒரு டென் டேஸ் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாரு அங்கே திருப்பத்தூர்ல ஒர்க் பண்ணிட்டு இருந்தால் நான் வீட்டில் இருந்தேன் நாங்கள் வந்து அவங்க வீட்டில் இல்லை நாங்கள் தனியாக ஒரு வாடகை எடுத்து தான் நாங்கள் எங்கள் வீட்டில் நிறைய திங்ஸ்லாம் வாங்கி கொடுத்தாங்க வாங்கி கொடுத்து நாங்கள் அங்கே தான் நாங்கள் இருந்தோம் அவங்க பாட்டி ஏப்ரல் பதினாலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு அவங்க கால் பண்ணுறாங்க எனக்கு இது மாதிரி வாங்க நீங்கள் உங்கள் அப்பா வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க நீங்கள் வேணும்னு சொல்கிறாங்க நான் என்ன பண்றது அக்சப்ட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி எங்களை வீட்டுக்கு வர வச்சாங்க நாங்களும் சரி நான் எங்கள் வீட்டில் எல்லாருக்குறையும் சந்தோஷமாக தான் இருந்தேன் அவரும் அவங்க வீட்டில் அது மாதிரி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு நாங்கள் ரெண்டு பேருமே ஒரு ஈவினிங் பதினாலாம் தேதி ஆறு ம ஆறு மணிக்கு நாங்கள் அவங்க வீட்டுக்கு போகிறோம் அதுக்கப்புறம் வந்து அவங்க பொட்டு ஆர்த்தி எல்லாம் எடுத்து வர வச்சுட்டு அதுக்கு விருந்துக்கும் ரெடி பண்ணாங்க அந்த பாட்டி சாப்பிட்டுட்டு நாங்கள் நாங்கள் படுத்துட்டோம் நைட்டு ஒரு ஒன்பது மணிக்கு மேலே தான் அவரு வந்து வராரு வண்டியில வராரு வண்டியில வந்துட்டுக்கு அப்புறம் கிட்ட வந்து நீங்கள் ஏன் இங்கே இருக்கிறீங்க எது அப்படிலாம் ஒரு ஒன்றுமே கேட்கவே இல்லை சைலண்ட்டாக நார்மலாகவே இருந்தார் சரி சண்டை எதுவும் போடலை அவங்க நம்மளை அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு நினச்சி தான் நாங்களும் ரெண்டு பேருமே வீட்டில் இருக்கிறோம் அவர் அப்பயும் வந்து எங்கள்கிட்ட சண்டை போடுற மாதிரி தான் அந்த இடத்துல கூட நாங்கள் இருந்திருக்க மாட்டோம் நாங்கள் கிளம்பி எங்கள் வீட்டுக்கு வந்திருப்போம் ஏன் சைலண்டாக படுத்துட்டாரு அதுக்கப்புறம் நாங்கள் ஒரு நைட்டு ஒரு ரென் ஒரு மணி ரெண்டு மணி போல் இருக்கோம் அவங்க உள்ள வந்து படுத்துட்டாங்க சரி வெளில வந்து புழு புழுற டைமு அப்படின்னு நினச்சிட்டு நாங்கள் உள்ளே வந்து படுத்துட்டாங்க அப்படின்னு நாங்கள் எதுவும் கேட்கல ஒரு விடிய காலையில் ஒரு நாலு மணிக்கு தான் அவர் சுபாஷ் சவுண்டே எனக்கு கேட்டுச்சு தலையில் சுத்தியால ஒரே அடி சுத்தியால அடிச்சதுக்கு அப்புறம் அவருக்கு கான்சன்ட்ரேஷனே இல்ல கான்சன்ட்ரேஷனே சுத்தமா இல்லாத ஒரு இதில் அவரால் ஏந்திரிக்கவே முடியல அதுக்கப்புறம் நான் அந்த கத்திர சவுண்டை கேட்டு நான் ஏந்திரிச்சிட்டேன் ஏந்திரிச்சு பார்த்தா இவரு வா போயிடலாம் சுபாஷ் நம்ம இங்க இருக்க வேணாம் அப்படின்னு சொல்ற சொல்லிட்டு இருக்கிறதுக்குள்ளே என்ன அந்த அருவாவால் தலை ஆ வெட்டு எனக்கு தலை ஃபுல்லாக வெட்டு அதுக்கப்புறம் உடனே அந்த பாட்டி வந்து தடுக்கிறாங்க அந்த பாட்டி வந்து தடுத்து தடுத்துட்டுருக்குற தடுக்கிறோம் நான் ஓப்பன் பண்ணிட்டுருக்கேன் அது ஓ லாக் பண்ணிட்டு தான் எங்களை வெட்டுறாரு ஆனால் நாங்கள் லாக் பண்ணவே இல்லை அவரு எங்களை லாக் பண்ணி வச்சுருந்தா எங்களை வெட்டினாரு ஓப்பன் பண்ணி வெளில வருதுக்குள்ள முடி பிடிச்சி இழுத்து இது மாதிரிலாம் வந்து உனக்கெல்லாம் வந்து ஏன் ஜாதி பையன் கேட்குதா அப்படிலாம் இந்த கேட்டு கொடுருமா ரொம்ப என்னோட என்னோடய ரைட் ஹேண்ட் லெஃப்ட் ஹேண்டு எல்லாமே ரொம்ப பல வெட்டுகளை நான் வாங்கி ரொம்ப இருபது மொத்தமாக இருபத்தி ஏழு வெட்டு இருபத்தி ஏழு வெட்டு நான் வாங்கியிருக்கிறேன் அவர் வெட்டிட்டு நான் நான் உயிரோட இல்லை நான் இறந்துட்டேன் அப்படின்னு நினச்சிட்டு மறுபடியும் உள்ளே போயிட்டு சுபாஷ் அவங்க வெட்டுறாங்க எனக்கு அந்த எல்லாம் வெளில தான் இருக்கிறேன் கேட்குது எனக்கு நல்லா கேட்குது அப்படியே படுத்துட்டேன் என்னால் ஏந்திரிக்க முடியல அப்படியே படுத்துட்டான்னா கான்சேஷன் ஃபுல்லாக எனக்கு இருந்துச்சு அதுக்கப்புறம் அவர் வந்து வெட்டிட்டு ட்ரெஸ்லாம் எல்லாம் மாத்திட்டு போயிட்டாரு போனவர் மறுபடியும் வந்து எனக்கு உயிர் இருக்கா இல்லையான்னு மூச்செல்லாம் பார்த்துட்டு போயிட்டாரு அதுக்கப்புறம் நான் ஏந்திரிச்சு ஒரு பத்து நிமிஷம் அப்படி அங்கேயே கடந்து போ ஏன்னா மறுபடியும் வந்து என்னை வெட்டுருவாங்கிற ஒரு பயத்தில் நான் அங்கேயே இருந்தேன் அதுக்கப்புறம் உள்ள ஏந்திரிச்சு பார்த்தா அவங்க ரெண்டு பேருமே கான்சன்ட்ரேஷன் இல்லை நம்ம அங்கேயா அழுத எனக்கு யாரு தெரியும் நான் என்ன பண்றது எங்க போகுறதுன்னு எனக்கு எதுவுமே தெரியல ஆனா என்னோட ஒரு வைராக்கியம் இவர் தான் குற்றவாளி இதை நம்ம அம்மா கிட்ட நம்ம அப்பா கிட்ட சொல்லி சொல்லிட்டு நம்ம ஏன்னா என் கையெல்லாம் அவ்வளோ ஒரு மோசமான ரெண்டாவே போயிடுச்சு என்னோட கையெல்லாம் சட்டையை எடுத்து நான் சுத்திக்கிட்டு சுபாஷோட சட்டையை எடுத்து சுற்றிக்கிட்டு எங்கே போகணும் அவர் போன வழியிலே போனால் மறுபடியும் வந்து வெட்டிடுவாங்க ஒரு பயத்தில் அதுக்கு ஆப்போசிட் வழியில் போய்ட்டு போனலாம் ஒரு தான் பக்கத்தில் இருந்துச்சு அங்கே போய் பதுங்கியிருந்து ஒருத்தவங்கள்ட்ட த ஒருத்தவங்கள்ட்ட ஹெல்ப் கேட்டு ஒரு அண்ணன் கிட்ட ஸ்கூட்டியில் வந்தாங்க அந்த அண்ணன் ஹெல்ப் கேட்டு தான் அதுக்கப்புறம் அந்த அண்ணன் உடனே ஆம்புலன்ஸ்க்கு தான் ஃபோன் பண்ணாங்க ஆம்புலன்ஸ்க்கு ஃபோன் பண்ணி அதுக்கப்புறம் உடனே அந்த வீட்டில் வீட்டு வழியாக தான் ஆம்புலன்ஸ் போகணும் அந்த இடத்துல நிற்பாட்டி அவங்க ரெண்டு உயிரோட இருக்காங்களா அப்படின்னு கேட்குறாங்க கேட்குறப்போ அவங்க ரெண்டு உயிரோட இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க என்ன என் கண்ணில் தண்ணி ஊற்றுது எனக்கு என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல அதெல்லாம் காதில் வாங்கிக்கிட்டு நான் மறு உட உடனே என்ன பண்ணுறாங்கன்னா நான் போயிடுவேன் உயிரோட இருக்க மாட்டேன் அப்படிலாம் நினச்சேன் அதுக்கப்புறம் உடனே என்னை பக்கத்துல ஊத்தங்கரை ஜிஹெச்ல தான் அட்மிட் பண்ணாங்க அட்மிட் பண்ணதுக்கு அப்புறம் உடனே அங்கில இருந்து உள்ளவங்க சஜி போலீஸ் எல்லாருமே வந்துட்டாங்க வந்து என்கிட்ட மரண வாக்குமூலியம் வாங்கினாங்க மரண வாக்குமூலியம் வாங்கிட்டு இருக்கிறப்ப ரொம்ப பிளட் லா போயிட்டே இருக்குது அதுக்கப்புறம் மரண வாக்குமெலாம் வாங்கினதுக்கு அப்புறம் கிருஷ்ணகிரிக்கு என்ன அனுப்புனாங்க அங்கே சிகிச்சை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போனதுக்கு அப்புறம் இல்லை அவங்க பேரண்ட்ஸ் யாராவது வந்தால் தான் நாங்கள் அடுத்த ஹாஸ்பிட்டலுக்கு நாங்கள் வந்து பிளட் ஏற்றுறாங்க டிப்ஸ் ஏத்துறாங்க இது மட்டும் தான் போயிட்டு இருக்குது அதுக்கப்புறம் தருமபுரி என் பெ என் தம்பியும் எங்கள் அம்மாவும் வந்துட்டாங்க நாலு மணிக்கு ஈவினிங் நாலு மணிக்கு வராங்க எங்கள் அம்மாவும் என் தம்பி வந்து சைன் போட்டு வாங்கிட்டு என்ன கூப்பிட்டு போயிட்டாங்க நான் அந்த ஒரு கண்டிஷன்ல நான் எப்படி இருந்தேன்னா எல்லாரும் எப்படி எந்த கண்டிஷனல்ல இருப்பாங்களோ அதே மாதிரி ஃபுல் கட்டில் நான் வந்து அப்படிதான் நான் இருந்தேன் என் ஃபேஸ் என் கண்ணு மட்டும் தான் தெரியும் மத்தபடி எல்லாமே நான் அதே ஒரு அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் தான் நான் இருந்தேன் அதுக்கப்புறம் தருமபுரிக்கு வந்து ஒன்பது மணிக்கு போறோம் அங்க போய் சிகிச்சைலாம் பார்த்துட்டு இருந்தாங்க பாத்ததுக்கு அப்புறம் பிளாஸ்டிக் சர்ஜரிங்களால பண்ண முடியாது இதுக்கு எல்லாமே வந்து நீங்க சேலத்துக்கு தான் போகணும் அப்படின்ட்டாங்க திருப்பி நாங்கள் சேலத்துக்கு நாங்கள் நை அந்த ஒன்பது மணிக்கு எங்களை உடனே ஆம்புலன்ஸ்லாம் வர வச்சு உடனே எங்களுக்கு கூப்பிட்டு போகிறாங்க என் திருப்பி எங்கள் வீடு எங்கள் ரிலேட்டிவ்ஸ் ஃபுல்லாக வந்துவிட்டாங்க தருமபுரிக்கு என் கூட எல்லாேருமே இருந்தாங்க அதுக்கப்புறம் நாங்கள் அறுவை சிகிச்சை மறுபடியும் பண்ணணும் கிளாஸிஸ் சர்ஜரி பண்ணணும்னு சொல்லிவிட்டு நாங்கள் சேலம் போயிட்டு நைட்டு பன்னெண்டு மணிக்கு போனோம் பன்னெண்டு மணிக்கு போனதுக்கப்புறம் காலை தான் டாக்டர்ஸ்லாம் வந்தாங்க வந்ததுக்கப்புறம் அப்பயும் ஒரு டாக்டர்ஸ் வந்து பார்த்துட்டு ஆகாரம் எதுவும் கொடுக்காதீங்க காலையில் தான் வந்து ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க என்னை அங்கேயே உள்ள அவசர சிகிச்சையாக அங்கே தான் என்னை அட்மிட் பண்ணியிருந்தாங்க பண்ணி அங்கே இருக்கிறப்போ என் கூட என் என் எங்கள் அம்மா என் தம்பி அவங்க தான் என் கூட இருந்தாங்க என் சித்தி எங்கள் அத்தைங்க அவங்க தான் இருந்தாங்க மற்ற வங்க யாருமே என் கூட இல்லை அப்புறம் டாக்டர் தேன்மொழி மேடம் தான் வந்து எனக்கு என்கிட்ட அவங்களும் இருந்தாங்க இன்னொருத்தவங்க தங்க கார்த்திகாங்கிறவங்க வந்து நிறைய மறுபடியும் மூலியம் வாங்கினாங்க அவங்க எல்லாத்தையும் நான் என்ன நான் வந்து அதுதான் நான் சொன்னேன் இது மாதிரிலாம் பண்ணினாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன ஆப்ரேஷன் தடுக்கு ஒரு ஒன்பது மணிக்கு கூப்பிட்டு போனாங்க அன்னைக்கு பதினாறாம் தேதி பதினாறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு அறுவை சிகிச்சைக்கு வந்து என்ன அன்னைக்கு ஒன்பது மணிக்கு என்னை கூப்பிட்டு போறாங்க ஈவினிங் ஒரு ஏழரை மணி ஆயிடுச்சு ஒரு நாள் ஃபுல்லாக எனக்கு ஆப்ரேஷன் பண்ணாங்க உண்மையே என் கை இருக்காது அப்படின்னு சொன்னாங்க நான் எல்லா ஹாஸ்பிட்டல்லையுமே என் கை இருக்காது கையெல்லாம் காப்பாற்ற முடியாது அழுகிருச்சு ஓட்டம் இல்லை அப்படின்லாம் சொன்னாங்க நான் சுபாஷே இல்லை கை என்ன அப்படின்னு நினச்சிட்டு எனக்கு எதுவுமே தோணவே இல்லை அப்படி இருந்தேன் அதுக்கப்புறம் ஒரு அறுவை சிகிச்சைலாம் பண்ணி நான் அங்கே உள்ள ஐசியூவில் தான் நான் இருந்தேன் ஐசியூவில் வந்து எனக்கு இது மாதிரி டாக்டர் தேன்முடி முடியும் சொன்னாங்க இது மாதிரி உன் கையை காப்பாற்றிட்டோம் அப்படிலாம் அதுக்கப்புறம் நான் ஒரு ஹாஸ்பிட்டல் வீடு இது மாதிரி தான் இருந்து எனக்கு நிறையா எல்லாம் பண்ணிட்டேன்னா ஒரு ஒன்பது ச சிகிச்சை பண்ணியிருக்காங்க நான் வந்து ஒரு ஏழு ஆப்ரேஷன் பண்ணதுக்கு அப்புறம் தான் வந்து எனக்கு கேஸ் ட்ரையலுக்கு வருது தான் எனக்கு என்ன எனக்கு வந்து கேஸை பற்றி ஒன்றுமே தெரியாது எப்படி என்ன பண்ணணும் யார்கிட்ட பார்க்கணும் அப்படின்லாம் நிறைய பேர்ட்டே ஹெல்ப் கேட்டோம் ஆனால் யாரும் வந்து பண்ணலை அதுக்கப்புறம் என் த என்னை வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து மோகனா தீண்டாமொழிப்பு முன்னணியில் உள்ளவங்க வந்து என்னை ஹாஸ்பிட்டலில் பார்த்துருக்காங்க ஃபேஸ்கட்ல ஞாபகம் இருக்குது ஆனால் இவங்க தான் அப்படின்னா எனக்கு யாருமே தெரியாது வந்து பார்த்துருக்கிறப்ப என் தம்பிகிட்ட நம்பர் கொடுத்து போயிருக்காங்க எந்த உதவினாலும் எங்களுக்கு கால் பண்ணுங்க அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் நான் வந்து அவங்க கிட்ட நான் திருப்பி எனக்கு கிருஷ்ணகிரிலேருந்தே எனக்கு போலீஸ் கால் பண்ணுறாங்க இது மாதிரி நாளைக்கு வந்து அவங்க பெயிலில் எடுக்கிறாங்கம்மா நீங்கள் வரணும் அப்படின்னாங்க நம்ம எனக்கு என் தம்பி எங்கள் அம்மாவிட்ட எனக்கு வேறு யாருமே தெரியாது யார் கூட்டி போகணும் எப்படி கேஸ் நடத்துவேன் எப்படின்னு எனக்கு எந்த ஒரு ஃபார்மாலிட்டிஸ் ஸ்கூல்லாமல் எதுவுமே தெரியாது அதுக்கப்புறம் தான் மோகனா தீனாமி ஒழிப்பு முன்னணியில் உள்ள மோகனாவை நான் காண்டெக்ட் பண்ணா அவங்க வந்து இருமா நான் உங்களுக்கு வந்து சாமி நம்பர் தரேன் நீங்கள் அவங்கள பா காண்டெக்ட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க திருப்பி நான் அவங்கள காண்டக்ட் பண்ணுறப்போ ஒரு எனக்கு ஒரு இருபது ஒரு ப இருபது நிமிஷம் டைம் கொடுமா உனக்கு நான் எல்லாமே ஏற்பாடு பண்ணுறேன் அப்படின்னு சொன்னதே ஒரு விடிய காலம் நாலு மணிக்கு நாலு மணிக்கு வந்து என் வீட்டில் கார் நிற்கிது நாங்கள் எல்லாருமே நான் எங்கள் அம்மா என் தம்பி அப்புறம் தோழர்கள் நாங்க தான் என் கூட வந்து வந்தாங்க அங்க உள்ள கிருஷ்ணகிரியில வந்து அஹ் எனக்கு ஒரு இரு நிறைய தோழர்கள்லாம் ஹெல்ப் பண்ணாங்க உண்மையவே ஒரு பயத்தோட போன மறுபடியும் வந்து என்னை வெட்டிடுவாங்களா ஒரு பயம் ஏன்னா நான் அந்த பயம் எனக்கு இன்னமும் இருக்குது நிறைய பயத்தோட தான் நான் கோர்ட்டுக்குலாம் போனேன் இன்னும் கோர்ட்டுக்கு போனாலே எனக்கு அப்படியே ஒரு ரொம்ப எமோஷனல் ஆகிடுவான் நான் அப்படின்னு ஒரு பயத்தோடு இருந்தேன் அப்போ எனக்கு கேஸ் வந்து இப்போயும் என்ன சொல்லணும் அப்படின்னு கூட தெரியாது அங்கே உள்ள இது அட்வொகேட்ஸ் தான் வந்து எனக்கு நிறைய நம்ம அங்கே உள்ள அட்வொகேட்ஸ் தான் எனக்கு நிறையா வந்து எனக்கு எல்லாம் ஹெல்ப் பண்ணாங்க எனக்கு எல்லாமே ஹெல்ப் பண்ணாங்க ஹெல்ப் பண்ணதுக்கு அப்புறம் எனக்கு எப்படி சொல்லணும் உண்மையாகவே என்ன நீ என்ன நடந்துச்சோ அதை சொல்லுமா அப்படின்னு சொன்னாங்க எனக்கு அவரே போயிட்டு தீர்ப்பு எல்லாம் வருமா அப்படின்லாம் நான் வந்து திருப்பி ஒரு எனக்கு ஒரு அதுக்கப்புறம் எனக்கு நான் என்னைக்கு வந்து நான் நான் கூட வந்து ஹெல்ப் கேட்டேன் நான் தான் அவங்கள்ட்ட ஹெல்ப் கேட்டேன் கேட்டதுக்கு அப்புறம் நான் அவங்க கூட தொடர்ந்து நான் எல்லா ரொம்ப நான் அவங்க தொடர்ந்து அவங்களே கான்டக்ட் பண்ணிட்டு நான் ஃபுல்லா இருந்தேன் அப்புறம் எனக்கு ஒரு ரெண்டு அறுவை சிகிச்சைக்கு தான் எனக்கு நிறைய ஹெல்ப் பண்ணாங்க அங்க ஹாஸ்பிடல்ல வந்து தோழர்கள் தான் எனக்கு சோழர்களை தான் நிறைய எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க வரும் அதுக்கப்புறம் ஏழு எட்டு ஒன்பது மூணு சர்ஜரியுமே எனக்கு அவங்க மூலியமாக தான் நடந்துச்சு அதுக்கப்புறம் இன்ன வரைக்கும் எனக்கு நான் எங்கேயாவது நான் திருப்பி அவங்க என்கிட்ட வந்து கேட்டாங்க உனக்கு நீ வந்து நல்ல நீ வாழணும் எனக்கு டாக்டர் சப்போர்ட்டு இல்லாமல் தீண்ட ஒழிப்பு முன்னணி உள்ளவங்க அனைத்து சப்போர்ட்டும் எனக்கு இருந்துச்சு நீ படிக்கணும் உனக்கு என்ன ஆசை இருக்கு நீ ப நீ வந்து உனக்கு எதாவது ஆசை இருந்தால் சொல்லுமா நாங்கள் பண்ணுறோம் அப்படிலாம் கேட்டாங்க எனக்கு வந்து படிக்கணுங்கிற ஒரு ஆசை மட்டும் தான் இருக்கு நான் என்னோட நான் ஏன் அதை சூஸ் பண்ணினேன் அப்படின்னா நான் பாதிக்கப்பட்டுட்டேன் இது மாதிரி வேற யாரும் பாதிக்கப்படக்கூடாது நம்மளால ஒரு சின்னதாக ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் மூலியமாவது நம்ம கண்டிப்பாக அது மாதிரி நடத்தலாம் அப்படின்னு தான் நான் வந்து படிக்கணும் நான் பிஎட் படிக்கணும் அப்படின்னு நான் வந்து தோடர்களகிட்ட நான் சொன்னேன் அவங்க மூலியமாக சொன்னதுக்கப்புறம் என்னை வந்து டாக்டர்ஸ் வித் இவங்க தீண்டா மொழி முன்னிலையில் உள்ளவங்க எல்லாருமே என்னை படிக்க வச்சாங்க பிஎட் ரெண்டு வருஷமா நான் நான் ஃபுல்லாக படித்து முடிச்சுட்டேன் படித்து முடித்து நான் ஒரு ரெண்டு வாரம் தான் இப்போ சென்னைக்கு வந்து நான் இருந்தேன் சென்னைக்கு வந்து இருந்து இன்னைக்கு இருந்த ரெண்டு வாரத்தில் எனக்கு தீர்ப்பும் நல்லபடியாக வந்துருச்சு நான் ஒரு பயத்தோடு தான் இருந்த தீர்ப்பு எப்படி வரும் அப்படின்னு எனக்கு தெரியவே தெரியாது எனக்கு நல்ல பாதுகாப்பு கொடுத்து உண்மையாகவே சிபிஎம் கட்சி இல்லைன்னா இந்த இடத்துல எனக்கு தீண்டா மொழி பூணுன்னு இல்லைன்னா எனக்கு என்னோட கே தீர்ப்பு எப்படி வரும் அப்படின்னு எனக்கு தெரியல இதுக்கு கவர்மெண்ட் அட்வொகேட்டு ரமேஷ் ரமேஷ் சாரும் நல்லா ஹெல்ப் பண்ணாங்க எனக்கு எல்லாருமே நல்ல தீர்ப்பு அவங்களுக்கு வந்து நான் தண்டனை அவங்களுக்கு எப்படி கிடைக்கும்னா ஒரு ஒரு அஞ்சு வருஷம் அப்படிதான் கிடைக்கும் அப்படின்லாம் நான் நினைச்சிட்டு இருந்தேன் ஏன்னா எனக்கு அவருக்கு இப்படியே தண்டனை கிடைச்சிடணும் நான் நிறைய பாதிக்கப்பட்டேன் எனக்கு லைஃப்ல எனக்கு சுபாஷு விட்ட வேறு எதுவுமே இல்லை சுபாஷ் மட்டும்தான் ஏதோ ஒரு இடத்துல இருந்து எனக்கு அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படிலாம் தான் நான் இருந்தேன் உண்மையே மூன்று ஆயுள் தண்டனை பத்து வருடம் கடுகடை தண்டனை அப்படிங்கிற அப்பெல்லாம் எனக்கு ரொம்பவே அது எப்படின்னு கூட எனக்கு எ எக்ஸ்பெக்ட் பண்ணுறதுன்னு கூட எனக்கு தெரியல எனக்கு உண்மையாகவே இந்த இடத்துல சுபாஷ் என்னோட ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு தான் எனக்கு தோணுச்சு ரொம்பவே சந்தோஷமா இருந்தது அப் அதுக்கப்புறமா இது எனக்கான மட்டும் வெற்றி இல்லை எல்லாரும் எத்தனை பேரு என்ன மாதிரி பாதிக்கப்பட்டு ஜாதி ஆணுவ படைகளில பாதிக்கப்பட்டு இருக்காங்க அவங்களுக்கான ஒரு வெற்றியும் தான் ஆஹ் நம்ம தோழர்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம நிறைய ஜாதி மறுப்பு திருமணம்லாம் பண்றாங்க இல்லைங்களா ஆஹ் எனக்கு நான் அது மாதிரிலாம் இவ்வளவு காண்டக்ட் பண்ணா என் வாழ்க்கை நல்லா இருக்குமோ நானும் இன்னைக்கு ஏதோ ஒரு இடத்துல நல்லா இருந்திருப்போமோ அப்படின்லாம் நான் நினைச்சலாம் இருந்திருக்கேன் ஆனால் அப்படிப்பட்ட வாய்ப்புகள் எனக்கு இல்லை இது ஒரு அரசாங்கம் பண்ண வேண்டிய வேலைகளை ஒரு தீண்டாம ஒழிப்பு முன்னிலை உள்ளவங்களும் சிபிஎம் உள்ளவங்களும் இதை நடத்தி வராங்கன்னா இது மிகப்பெரிய ஒரு சாதனை தான் நான் சொல்லுவேன் ஏன்னா எனக்கு அப்படிப்பட்ட வாய்ப்பு இல்லை நிறைய பேர் இவங்க சப்போர்ட்டோட இருக்காங்க அவங்களுக்கு இன்னும் இது மாதிரிலாம் வாய்ப்புகள் நிறைய கொடுக்கணும் உண்மையாவே ஜாதி வெறி வெறியில உள்ளவங்க எல்லாருக்கும் என்னோட தீர்ப்பு தான் ஒரு பதிலடி ஆஹ் ஒரு தலித்து பொண்ணுக்கு கிடைச்ச ஒரு நீதினு அப்படின்னு நான் நினைச்சு ரொம்ப பெருமையாக தான் நினைக்கிறேன் நான் ஜாதிக்காக எவ்வளோ எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும் ஜாதி வந்து ஒன்று பண்ண போறது கிடையாது எதுலையுமே ஜாதி இல்லவே இல்லை அதான் எனக்கு என் பிள என் என் உடம்புல எத்தனையோ பேர் பிளட்லாம் போயிட்டு இருக்குது அவங்கள எந்த ஜாதியோட பிளட்னு கூட தெரியாது அவங்க அந்த ஜாதி எதிர்ப்பு தெரிவிக்கிற அனைத்து பேருக்குமே நான் சொல்றேன் கண்டிப்பா அதுக்கான ஒரு போராட்டத்தை நான் இன்னும் அவங்க அவங்க அவங்களோட நான் நிறையா தீண்டாம ஒழிப்பு முன்ன முன்னணியோடையும் சிபிஎம்ஐடையும் நான் கடந்து நான் போராடுவேன் எனக்கு கிடைச்ச தீர்ப்பு மாதிரி மற்ற ஜாதி ஆணுவ படுகொலைக்கும் தீர்ப்பு கிடைக்கணும் அதுக்கான என்னோட போராட்டம் தொடர்ந்து பயன் பயன்படும்